எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல டிசம்பர் 29, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நிப்டி 50 நெகட்டிவா வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. 26,000 உடச்சு 25,942 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இன்னைக்கு நிப்டி 50 க்ளோஸ் ஆயிருக்கு. நிப்டி 50 மட்டும் இல்லாம Banknifty, small cap, mid cap இது எல்லாத்துலயுமே வந்து கரெக்ஷன் தான் நடந்திருக்கு. ஸோ ஓவராலா மார்க்கெட்டே வந்து வீக்காக தான் இருக்கு. ஸோ எஃப்ஐஸ் வந்து திரும்ப வந்து அவங்களோட பையிங் ஆர் செல்லிங் டைரக்ஷன் பொறுத்து தான் நிப்டி 50 இங்கிருந்து எங்க போகும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியும். அதே மாதிரி இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல Gold அண்ட் Silver இது ரெண்டுமே இன்னைக்கு வந்து கரெக்டா இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல Gold வந்து ஒரு அவுன்ஸ் $4,471 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. 4,500 அப்படிங்கிற அந்த லெவலை உடச்சி கீழே வந்திருக்கு. அதே மாதிரி சில்வருமே $80க்கு மேல சேல் ஆயிட்டு இருந்தது. இப்போ $75 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து வந்திருக்கு. இந்தியன் மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா 22 கேரட் Gold கிராமுக்கு 80 ரூபா வந்து கீழே விழுந்திருக்கு. 13,020 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து சேல் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு கீழே விழுந்ததுக்கான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு பெரிய ரன் வந்து Gold அண்ட் சில்வர்ல வந்து நடந்துருச்சு. ஸோ இது வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக தான் வந்து எல்லாருமே வந்து பாக்குறாங்க. டெக்னிக்கலாவும் சரி ஃபண்டமெண்டலாவும் சரி Gold வந்து ரொம்ப ஹெவியா கரெக்ட் ஆகிறதுக்கான சினாரியோஸ் வந்து இன்னும் டெவலப் ஆகல அப்படிங்கிறது தான் அனலிஸ்டோட ஒரு வியூவா இருக்கு. ஸோ பை ஆன் டிப்ஸ் அப்படிங்கிறது தான் அவங்களோட ஒரு யோசனையா வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம 2026ல Gold ஆர் Silver எப்படி இருக்கும் அப்படிங்கறத பத்தி சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2024, 2025 இந்த ரெண்டு வருஷத்துலயும் Gold வந்து ஒரு நல்ல ரன் வந்து கொடுத்திருந்தது. பட் 2026ல அது கொஞ்சம் வலட்டைலா இருக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்கு. ஸோ ரெண்டு சான்ஸுமே இருக்கு. ஒன்னு புல் கேஸ். புல் கேஸ்னா இப்ப இருக்கிற ரன் வந்து அப்படியே கண்டினியூ ஆகுறது. ஸோ அதுக்கு வந்து ட்ரம்ப்போட அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ப்ரெஷர் எவ்வளவு தூரம் வந்து சஸ்டெயின் ஆகுது, அமெரிக்கால ஜிடிபி நம்பர்ஸ் அப்புறம் இன்ஃபிளேஷன் நம்பர்ஸ் வந்து எப்படி வருது, அடுத்து வர ஃபெட் கவர்னர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை எவ்வளவு ஃபோர்ஸா வந்து கட் பண்ணுவாரு அப்படிங்கிறத பொறுத்து புல் கேஸ்ல ஒரு ரன் வந்து கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே சமயத்துல அமெரிக்கால இன்ஃபிளேஷன் அதிகமாகி இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்டை வந்து நிறுத்தி வச்சாலோ இல்ல இன்ட்ரெஸ்ட் ரேட்டை திரும்ப இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னாலோ திரும்ப வந்து Gold கொஞ்சம் கரெக்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம சென்ட்ரல் பேங்க்ஸ் பர்ச்சேஸ் அப்படிங்கிறது கோல்டோட விலை வந்து ஏற ஏற கொஞ்சம் கம்மியாயிட்டே இருக்கு. அதே மாதிரி டாலரும் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுது. ஸோ இதெல்லாம் வந்து கோல்டோட பிரைஸை கொஞ்சம் வலட்டைலா மாத்துறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் பர்சனலா இந்த கரெக்ஷனை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் பாக்குறேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே நான் வந்து இன்னைக்கு போட்டிருப்பேன், Goldbees வந்து 1.5% கிட்ட கரெக்டா இருக்கு, நான் வந்து லாங் டேர்முக்கு கொஞ்சம் குவான்டிட்டி வந்து கன்சிடர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஏன்னா இதே மாதிரி அக்டோபர்ல வந்து ஒரு விஷயம் நடந்தது. Goldbees அப்ப 108 ரூபா இருந்தது. இதே மாதிரி கோல்ட்ல வந்து ஒரு கரெக்ஷன் நடந்து அப்போ 96 ரூபாய் வரைக்கும் வந்துச்சு. அப்பயுமே நம்ம வந்து அக்குமுலேட் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் தான் அங்கிருந்து ஒரு ரேலி கொடுத்து இந்த 113 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இப்போ வந்து இருக்கு. ஸோ இங்கிருந்து ஏதாவது கரெக்ஷன் நடக்குது, அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்ஸ்ல Gold வந்து கொஞ்சம் மைனராவோ இல்ல ஒரு 5 to 10% correction கொடுக்குது அப்படின்னா அதை வந்து நான் வந்து பர்சனலா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக தான் நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா எப்பெல்லாம் வந்து நம்மளால முடியுதோ அந்த அளவுக்கு கோல்டு பீஸை அக்குமுலேட் பண்ணி வச்சுக்கிறது அப்படிங்கிறது ஒரு டிஃபென்சிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டா நமக்கு வந்து நம்ம போர்ட்ஃபோலியோல கண்டிப்பா வந்து இருக்கும். அடுத்து இந்த 2025 இன்வெஸ்டர்ஸ் ஃபிளெக்ஸி கேப் ஃபண்ட்லையும் கோல்டு ETFலையும் தான் அதிகமான பொசிஷன் வந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து நாம ஷேர் மார்க்கெட்டுக்கு வரதுக்கான முக்கியமான காரணமே பேங்க்ல நாம போடுற எஃப்டில வர ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது இன்ஃபிளேஷனை பீட் பண்ணல அப்படிங்கிறதுனால தான். அதை விட நல்ல ரிட்டர்ன் பண்றதுக்கு தான் மார்க்கெட்டுக்கு வந்து வரும். பட் அங்க நல்ல ஸ்டாக்கா பார்த்து இன்வெஸ்ட் பண்றது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது இந்த நியூஸை பார்க்கும்போது நமக்கு வந்து புரியுது. இந்த நியூஸ்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிஎஸ்சி அதாவது சென்செக்ஸ்ல இருக்கிற ஸ்டாக்ஸ்ல 80% ஸ்டாக்ஸ் வந்து எஸ்பிஐயோட எஃப்டி ரிட்டர்னை வந்து பீட் பண்ணல. எஃபிஐல எஃப்டி ரிட்டர்ன் அப்படிங்கிறது 6.25% இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 80% சென்செக்ஸ் ஸ்டாக்ஸ் வந்து அந்த ரிட்டர்னை கூட 2025 கொடுக்கல அப்படிங்கிறதா டேட்டாவா இருக்கு. இதுவே 2024 23 அந்த ரேஞ்சில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு 37% கம்பெனிஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. கோவிட் வந்து அந்த 2022 அந்த பீரியட்ல வந்து ஒரு 59% ஷேர்ஸ் வந்து இந்த ரேஞ்சில் வந்து இருந்தது. ஆனா இப்போ 80% ஷேர்ஸ் வந்து இந்த எஃப்டி ரிட்டர்னை பிரேக் வந்து பண்ணல. ஸோ அதனால தான் நம்ம எந்த ஸ்டாக்கை பிக் பண்ணி இன்வெஸ்ட் பண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்மளால ஒரு ஸ்டாக்ல என்ன மூவ்மெண்ட் நடந்தாலும் அது ஏன் நடந்துச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க நம்மளால கண்டிப்பா முடியணும். ஸோ நான் டெய்லி இந்த நியூஸ் ரிலேட்டட் வீடியோஸ் போறதுக்கான காரணமும் அதுதான். ஒரு ஸ்டாக்ல மூவ்மெண்ட் நடக்கும்போது அது ஏன் நடக்குது, அந்த மேனேஜ்மெண்ட்ல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குது, குளோபலா அந்த ஸ்டாக்கை பாதிக்கிற என்ன விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற மாதிரி விசிபிலிட்டி இருக்கிற ஸ்டாக்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது இந்த மாதிரியான கொஞ்சம் மியூட்டட் ரிட்டர்ன் கிடைக்காம நல்ல ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். நம்ம ட்விட்டர் ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கோம். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். அதுலேயுமே அன்னன்னைக்கு நியூஸை வந்து நான் ட்விட்டர்ல அப்போ அப்டேட் பண்றேன். ஃபாலோ பண்ணும் அப்படிங்கிறவங்க அந்த ட்விட்டர் பேஜையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து 2025 FII செல் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஸோ இந்த நாள் வரைக்குமே 1.6 லட்சம் கோடி ஒர்த் ஆஃப் ஷேர்ஸை ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து சேல் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரெக்கார்ட் லெவல். இதுக்கு முன்னாடி 2022 தான் 1.21 லட்சம் கோடி வந்து அவங்க சேல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோட கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட 30 லட்சம் கோடி அதிகமாக தான் வந்து இந்த வருஷம் சேல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஹைபிரிட் அண்ட் ஈக்விட்டி இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்டர்ஸ் அதிகமாக வந்து ஆர்வம் காட்டுறதுனால அந்த டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. ஸோ டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது பாண்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்றது, கவர்மெண்ட் பாண்ட்ஸ், அப்புறம் பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனல் பாண்ட்ஸ்ல வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுல வர ரிட்டர்ன் எப்பவுமே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுனால இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே ஹைபிரிட் அண்ட் ஈக்விட்டியில வந்து நிறைய வந்து இன்ஃப்ளோஸ் கொடுக்குறாங்க. டெப்ட்ல வந்து இன்ஃப்ளோஸ் கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி டேட்டா வந்து சொல்லுது.
அடுத்தது ஸ்டாக் ரிலேட்டட் அப்டேட் என்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாம். இன்னைக்கு இந்த Gold ஃபைனான்ஸ் பண்ற ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்து கரெக்டா இருந்தது. கோல்டோட பிரைஸ் கரெக்டா இருந்தனால அதோட ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது இங்கேயுமே இருந்தது. Manappuram, முத்தூட் இது ரெண்டுமே 2% கிட்ட ஃபால் ஆச்சு. இதுல Manappuram பத்தி நம்ம பழைய வீடியோல பேசியிருப்போம். நான் பர்சனலா கன்சிடர் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சம் ரன் கொடுத்திருந்தாலுமே இப்பயுமே ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல வேல்யூவேஷன்ல தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் இந்த சினாரியோல கன்சிடர் பண்ணியிருக்க இன்னொரு ஸ்டாக் அப்படிங்கிறது Southindianbank. இந்த ஷேரை பத்தி 28 ரூபாய் இந்த ஷேர்ல இருக்கும்போது நம்ம சேனல்ல போட்ட வீடியோல சொல்லியிருப்போம். புக் வேல்யூ விட நல்லா கம்மியாவே வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு, பிஇ வந்து கொஞ்சம் கம்மியாவே இருக்கு அப்படின்னு. இப்பயுமே இது புக் வேல்யூ கீழே தான் இருக்கு. Gold லோன் செக்மெண்ட்ல வந்து இவங்களும் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால இந்த பேங்க்கையும் அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து நான் வந்து பர்சனலா கன்சிடர் பண்ணிருக்கேன். அடுத்து Timexgroup, இவங்க வந்து லக்ஸுரி வாட்ச் பண்ற ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியோட ப்ரமோட்டர் வந்து அவங்க ஸ்டேக்கை 20% டிஸ்கவுண்ட்ல வந்து சேல் பண்ணியிருந்தாங்க அப்படிங்கிற நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் 10% கிட்ட மார்க்கெட் வந்து கரெக்டா இருக்கு இந்த ஷேர் வந்து மார்க்கெட்ல. ஸோ இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா 60 பிஇக்கு மேல இந்த ஷேர் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ப்ரமோட்டர்ஸே இது ரொம்ப ஹையர் வேல்யூவேஷன்ல இருக்கு, இந்த டைம்ல ஷேரை வித்து பணத்தை வந்து டேபிள் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி இதை வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்மால் கேப் கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணும்போது இந்த வேல்யூவேஷன்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு இது வந்து ரொம்ப நல்ல உதாரணம். அடுத்து இந்த சில்வர்ல ஒரு பிரைஸ் கரெக்ஷனும், காப்பர் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஒரு ரைஸ் கொடுத்து உடனே ஒரு ஃபாலோ வந்து கொடுத்ததும் Hindustancopper அந்த HindustanZinc இந்த ரெண்டு ஷேர்லயுமே வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த மெட்டல் ரிலேட்டட் ஸ்டாக்ஸ் எல்லாத்துலயுமே ஆல்ரெடி ஒரு ரன் நடந்து முடிஞ்சதை தான் நான் வந்து நினைக்கிறேன். இப்போ இதை என்ட்ரி எடுக்கிறது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயமா இருக்காது. அடுத்து Bandhanbank. ஸோ அவங்க வந்து அவங்களோட பேட் லோன் வந்து ஒரு 3600 கோடிக்கு சேல் பண்ணியிருக்காங்க. சேல் பண்ணி அதுல இருந்து 578 கோடி அவங்களுக்கு வந்து ரியலைஸ் ஆயிருக்கு. ஸோ இதனால இன்னைக்கு மார்க்கெட்ல இந்த ஷேர் வந்து பாசிட்டிவா இருக்கு. நான் பர்சனலா இந்த ஷேரை கன்சிடர் பண்றது இல்லை. அடுத்து பேங்க் நிஃப்டியா எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டியா 59,000க்கு கீழே வந்து விழுந்திருக்கு. IndusInd bank, ICICI bank, HDFC bank இது எல்லாமே 1.5%க்கு மேல இன்னைக்கு மார்க்கெட்ல கரெக்டா இருக்கு. ஸோ இதுல என் வாட்ச் லிஸ்ட்ல இருக்க ஷேர் அப்படிங்கிறது HDFCbank. இந்த ஷேர் என்கிட்ட கிடையாது, பட் ஆனால் நான் வந்து வாட்ச் லிஸ்ட்ல போட்டு வச்சிருக்கேன். புக் வேல்யூ வந்து 350 ரூபாய் அப்படின்னு கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 2.5 புக் டைமுக்கு மேல இருக்கு. 900 ரூபாய்க்கு கீழே வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் பல்காவே வந்து இதை பை பண்ணுவேன். ஆனா இப்போ ஏதாவது கரெக்ஷன் நல்லாவே நடக்குது அப்படின்னா அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஆட் பண்றதுக்கு இனிமே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நோட் பண்ணி வச்சிருக்கேன். பட் ஆனா இதையுமே நான் பொறுமையா தான் பண்ணுவேன். அடுத்தது செக்டார் வைஸ் நியூஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். IT companies அடுத்தடுத்து வந்து மெர்ஜர் அண்ட் அக்விசிஷன் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து நியூஸ்ல பார்க்குறோம். டிசிஎஸ் பண்ணியிருக்காங்க, HCL tech பண்ணியிருக்காங்க. நேற்று கூட வீடியோல சொல்லியிருந்தோம் கோஃபோர்ஜ் வந்து ஒரு பெரிய கம்பெனியை வந்து அக்வயர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு. ஸோ இது வந்து வரலாறுலே இல்லாத அளவுக்கு இந்த ஃபினான்ஷியல் இயர் 26ல IT companies பண்ற அக்விசிஷன் அப்படிங்கிறது $4.3 பில்லியன் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஃபியூச்சர்ல இந்த கம்பெனிஸ்லாம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால ஐடிபிஸை நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்பப்போ கன்சிடர் பண்ணிருக்கேன். இன்னைக்கு மார்க்கெட்ல கொஞ்சம் கரெக்டா இருக்கு.
அடுத்து இந்த மெர்ஜர் அண்ட் அக்விசிஷன்ஸ்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற கம்பெனிஸ் ஓவர்சீஸ்ல இருக்கிற கம்பெனிஸை பை பண்றது அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓவராலா நடந்த மெர்ஜர் அண்ட் அக்விசிஷன்ஸ்ல 25% வந்து வெளிநாட்டில் இருக்கிற கம்பெனிஸ் தான் வந்து இந்தியன் கம்பெனிஸ் வந்து அக்வயர் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜிஎஸ்டி ரேட் கட்டுக்கு அப்புறம் இந்த எஃப்எம்சிஜி கம்பெனிஸோட வால்யூம் க்ரோத் அப்படிங்கிறது நல்லாவே க்ரோ ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வால்யூம் க்ரோத் அப்படிங்கிறது மியூட்டடா இருந்தது. ஜிஎஸ்டி ரேட் கட்னால ப்ரைஸ்லாம் கொஞ்சம் குறைஞ்சு எஃப்எம்சிஜி கம்பெனிஸோட வால்யூம் க்ரோத் அப்படிங்கிறது கொஞ்சம் பிக்கப் ஆயிருக்கு. அடுத்து இந்த 2025ல இவி டூ வீலர் மார்க்கெட்ல ஒரு பெரிய சேஞ்ச் வந்து நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, மார்க்கெட் லீடரா 2024ல ஓலா தான் வந்து இருந்தாங்க. 36.7% மார்க்கெட் ஷேர் வந்து அவங்க வச்சிருந்தாங்க. அவங்களோட மார்க்கெட் ஷேர் அப்படிங்கிறது ஒரே வருஷத்துல 50%க்கு கீழே வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்து வெறும் 16.1% தான் அவங்க கிட்ட மார்க்கெட் ஷேர் இருக்கு. யார் வந்து மார்க்கெட் லீடரா இருக்காங்க அப்படின்னா டிவிஎஸ் வந்து மார்க்கெட் லீடரா உருவாயிருக்காங்க. அவங்களோட ஐக்யூப் வந்து நல்லாவே வந்து சேல் ஆயிருக்கு. 24.2% அவங்க மார்க்கெட் ஷேர் வச்சிருக்காங்க. அடுத்த செகண்ட் பிளேஸ்ல பஜாஜ் ஆட்டோ, அவங்களோட சேத்தக்கும் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. 21.9% வந்து அவங்களோட மார்க்கெட் ஷேர் வந்து இருக்கு. அடுத்தது Ather energy, Hero MotoCorp இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸோ ஓலாக்கு அடுத்தடுத்து ஒரு நெகட்டிவ் நியூஸ் அப்படிங்கிறது வரிசை கட்டி வந்துட்டே இருக்கு. அதே மாதிரி ஓவராலா ஆட்டோமொபைல் செக்டரோட சேல்ஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 2025ல ஸ்டார்டிங்ல கொஞ்சம் ஸ்லோவா இருந்தாலும் ஜிஎஸ்டி ரேட் கட், அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல் சீசன், இது ரிலேட்டடான சேல்ஸ் அப்படிங்கிறது பிக்கப் ஆகி 2025 அப்படிங்கிறது ஒரு நல்ல சேல்ஸ் இருக்கிற ஒரு இயரா தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. அடுத்து அதானி குரூப் வந்து டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங்ல 1.8 ட்ரில்லியன் ரூபாய் வந்து இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. CoalIndia அவங்களோட சப்சிடிஸை லிஸ்ட் பண்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ 2 சப்சிடிஸ் வந்து அடுத்தது ஐபிஓஸ் வரப்போகுது. இப்போ பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ் வந்து கோல் இந்தியாவில் இருக்கிற எல்லா சப்சிடிஸுமே 2030க்குள்ள லிஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதா ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. அடுத்து ரியாலிட்டி செக்டர் அது வந்து ரொம்ப ப்ரெஷர்ல தான் இருக்கு இந்த வருஷம். ஏன்னா வேற வேற அசட் கிளாஸஸ் வந்து நல்லா ரிட்டர்ன் கொடுத்ததுனால இந்த ஹவுசிங்ல இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. அதுவும் பிரைவேட் இன்வெஸ்டர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்றது அப்படிங்கிறது போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது 29% குறைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அஃபோர்டபுள் ஹவுசிங், அதாவது 50 லட்ச ரூபாய்க்கு உள்ள இருக்கிற வீடை வாங்குறதுக்கான ஆளே வந்து கம்மியாயிருக்கு. சேல்ஸ் வந்து 17% வந்து குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நியூ லான்ச்சஸ் வந்து 28% வந்து குறைஞ்சிருக்கு. ஸோ இந்த அஃபோர்டபுள் ஹவுசிங் அப்படிங்கிற செக்டர் வந்து ப்ரெஷர்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது ரூபா வந்து இந்த 2025 ஃபுல்லாவே வந்து பயங்கர ப்ரெஷர்ல இருந்தது. 6% கிட்ட அமெரிக்கன் டாலருக்கு எதிராக வந்து கரெக்டா இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் இந்தியாவோட ட்ரேட் டெபிசிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது தான். அதுல இம்போர்ட் வந்து பயங்கரமா இன்க்ரீஸ் ஆனது தான் ட்ரேட் டெபிசிட் வந்து இன்க்ரீஸ் ஆனதுக்கான முக்கியமான காரணம். ஸோ இந்த இம்போர்ட்டை குறைக்கிறதுக்காக இந்தியா வந்து இம்போர்ட் டேக்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பண்ணும்போது அந்த பொருட்களோட விலை வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ யூசர்ஸ் வந்து அந்த பொருட்களை விட டொமஸ்டிக் ப்ராடக்ட்ஸை வந்து யூஸ் பண்றதுக்கு முன் வருவாங்க. ஸோ அதனால இம்போர்ட் வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அவங்களோட டெப்ட் டு ஜிடிபி ரேஷியோ வந்து 55% கீழே கொண்டு வரதுக்கு வந்து கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. போன பட்ஜெட்ல 56% வந்து இந்தியாவோட டெப்ட் டு ஜிடிபி வந்து இருந்தது. ஸோ இப்போ அதை 55% கீழே வந்து கொண்டு வரதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து மார்க்கெட்ல ஆல்ரெடி லிஸ்டான கம்பெனிஸ் ஃபண்டை வந்து ரைஸ் பண்றதுக்கு 2-3 வகைகள் இருக்கு. அதுல ஒன்று வந்து ரைட்ஸ் இஷ்யூ. அது வந்து ஆல்ரெடி யாரெல்லாம் வந்து அவங்க கிட்ட ஷேர் வச்சிருக்காங்களோ அந்த ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்டேயே வந்து ஒரு டிஸ்கவுண்டட் ப்ரைஸ்ல ஷேரை வந்து இன்னும் சேல் பண்ணி பணத்தை வந்து ரைஸ் பண்றது. இல்லைன்னா QIP, qualified institutional placement, இது வந்து ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு வராது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்புறம் FIIs இந்த மாதிரியான பெரிய இன்வெஸ்டர்ஸ் மட்டும் பண்றது. ஸோ இப்போ இந்த 2025 ஃபுல்லா கம்பெனிஸ் வந்து ரைட்ஸ் இஷ்யூவை தான் வந்து ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. அந்த ரைட்ஸ் இஷ்யூ அப்படிங்கிறது 28 வருஷத்துல இல்லாத அளவுக்கு பெரிய லெவல்ல வந்து ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்துல இந்த QIPs வந்து பயங்கரமா வந்து ஸ்ரிங்க் ஆயிருக்கு. ஸோ இந்த குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இந்த மாதிரியான சப்ஸ்கிரிப்ஷன் வந்து அக்செப்ட் பண்ணல. பட் ஆனால் ரீட்டைலர்ஸ் வந்து இந்த ரைட்ஸ் இஷ்யூல அதிகமாக வந்து பணம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த குயிக் காமர்ஸ் கம்பெனிஸ் அவங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து பயங்கர கொஷின்ல இருக்கு. எல்லா கம்பெனியுமே வந்து லாஸ் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால ஜெப்டோட IPO வந்து எந்த அளவுக்கு வந்து எஃபிஷியன்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிற கொஷின்ஸ் வந்து மார்க்கெட்ல வர ஆரம்பிச்சிருக்கதா வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து அமெரிக்கன் மார்க்கெட்ல ஒரு 2 அப்டேட் இருக்கு. ஒன்னு என்ன அப்படின்னா, Michaelburry, இவர் வந்து இந்த ஷார்ட் பண்றதுல ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆள். இவரை பேஸ் பண்ணி தான் அந்த பிக் ஷார்ட் அப்படிங்கிற படமே வந்து வந்திருந்தது. இவரு போன ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி என்விடியா அண்ட் பிளான்டர் இந்த 2 பெரிய IT AI companies மேல வந்து ஷார்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அது வந்து ஏர்லி கிடையாது, ஏஐ இன்னமும் வந்து பபுள் இருக்குன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Michaelburry வந்து சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அமெரிக்கன் மார்க்கெட்ல S&P 500 ஒரு நல்ல ரேலி கொடுத்துருக்கு 2025ல. பட் அதுல இஷ்யூவா இவங்க சொல்லியிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மேக்னிஃபிசன்ட் 7 அப்படின்னு சொல்லப்படுற அந்த 7 கம்பெனிஸ் தான் மெஜாரிட்டியான ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால அந்த இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ற பேசிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்வெஸ்டர்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்றாங்க. ஆக்டிவ் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னால அந்த அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து யூஎஸ்லயும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்தியாலையும் நடந்திருக்கு, அமெரிக்காலையும் வந்து அதுதான் நடக்குது. அடுத்து இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ் வச்சு பார்த்தோம் அப்படின்னா, ரஷ்யாவுக்கும் அந்த உக்ரைனுக்குமான வார் ரிலேட்டட் பீஸ் ப்ரப்போசல் வந்து பேச்சுவார்த்தை பயங்கரமா போயிட்டு இருக்கு. இந்த சைடு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. இதே டைம்ல ரஷ்யாவும் உக்ரைனும் மாறி மாறி வந்து தாக்கிட்டு இருக்காங்க. பட் ட்ரம்ப்பும் உக்ரைனோட பிரசிடென்ட்டும் வந்து அமெரிக்கால மீட் பண்ண போறாங்க. ஸோ அந்த மீட்டிங்ல எந்த அளவுக்கு பாசிட்டிவ் அப்டேட் வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் இதோட டைரக்ஷன் என்ன அப்படிங்கிறது மார்க்கெட்டுக்கு வந்து தெரியும். ஸோ இதெல்லாம் தான் இன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்து முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லா விஷயங்களுமே ஒரு இன்ஃபர்மேட்டிவ் பர்பஸ்க்கு தான். நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு செபி சர்டிஃபிகேட்டை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல ட்விட்டர் அக்கௌண்ட் அண்ட் வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டோட லிங்க் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா அதுவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.